வந்துச்சுடா. இல்லை இல்லை, வெளியே வரலை. ஒரே ஒரு நிமிஷம், நெட்டு காலி, அதனால் ஹாட்ஸ்பாட் மட்டும் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டியா? இன்னியோட கடைசி திருவிழா. திருவிழா பேர் ஆ? என்ன திருவிழா பேர் இது?
திருவிழா பேரு காளியம்மா திருவிழா, காளியம்மா பொங்கல் லாஸ்ட்.
இன்னியோட ஃபெஸ்டிவல் முடியுது, காளியம்மன் ஃபெஸ்டிவல். லைவ் கரெக்டாக வருதா பாருப்பா யூடியூப்ல. அப்புறம் நெக்ஸ்ட் இயர் தான் திருப்பம் அந்த டிஜே நாட்டிலியா மஞ்சா தண்ணிக்குன்னு சொல்லிட்டு சாயம் பூசுறது இதெல்லாம். அவன் வருதா லைவு? நம்ம லைவ் இப்போ பார்க்க போகிறோம் பாருங்க. நம்ம பார்க்கறது நான் ஃபோனில் பார்க்கறது திரும்ப இதுவே போடுறோம் பார்த்தீங்களா மாசில். ஏய், சேனல் பேர் போட்டு பாப்பா தான் பார்க்குறோம். அப்புறம் வேற என்ன, ஃபெஸ்டிவல் முடிஞ்சு அவ்வளோதான். அவங்க வேலையை பார்த்துன்னு வீட்டுக்கு போகிறது தான். என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் திரும்ப நெக்ஸ்ட் இயர் தான் எல்லாம் ஒன்றா சேருவாங்க. பாருங்க, பம்பா வச்சுன்னுக்குறாங்க. பம்பாய்க்கு ட்ரைனிங்கு. பொங்கல் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. அதுக்கப்புறம் திருப்பம் நெக்ஸ்ட் இயர் இன்னும் 1 இயர் காத்துன்னு இருக்கணும் ஃபெஸ்டிவலுக்காக. இப்போ வந்து புதுசாக கோயில் கட்டிட்டாங்க. இங்கே கீழே இருந்துச்சு இந்த ஆலமரத்துக்கு கீழே, இப்போ மேலே கட்டியிருக்காங்க. இன்னும் பொங்கல் ரெடியாகல. ஒரு நாள் பிறந்த நாள் வந்துட்டு இருக்கான். ஒரு நாள் பிறந்தநாள் பதிற்கொள்ள வந்துன்னுக்குறான். பொங்கல் ரெடி. ஏன்னா இந்த கடைசி திருவிழா தான் நம்ம நிறையா கொண்டாடுறதில்ல. ஏன்னா இது பொங்கலோட முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் வேற எதுவுமே கிடையாது, எந்த ஒரு ப்ரோக்ராமும் இல்லை. ஏய் கிளாஸ் அடிக்கும்பா, கொஞ்சம் தள்ளி பாருப்பா போய் பாருங்க. கீழே போடுறாங்க அம்மனுக்கு மாலையிட. ஊர்க்காரங்களாம் இருக்காங்க. இவ்வளோ பேர் திருப்ப நெக்ஸ்ட் இயர் தான். இது கூட கம்மி. இதோட அன்னைக்கு புதன் செவ்வாய் இந்த கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். பார்த்துப்பீங்க லைவ் கண்டினியூஸாக பார்த்துருந்தீங்கன்னா. கண்டினியூவாக இல்லை, பார்த்துருந்தீங்கன்னா. நேற்று டிஜேல சரியான சம்பவம் நல்லா இருந்துச்சு. ஆனால் டிஜே ஆனால் என்ன 9 மணி வரையும் தான் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. லைவ் பார்த்துருந்தீங்களா? அதனால லைவ் நிறைய போடல நான். நீ ஏதாச்சும் சொல்றியா? இவன் தான் எங்கள் அண்ணன், பெரியப்பா பையன். உன் பேர் தமிழ்.
லாஸ்ட் திருவிழா ஃபைனல்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம்
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க வேண்டியதுதான்.
திரும்பவும் ஒன்றா சேருமா. இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டு வந்தேன். அவன் தானே பெங்களூர் தானே, பெங்களூர்லேருந்து வந்துக்கிறான்.
ஆமாம்.
ஒரு வாரம் லீவ் போட்டான். இவன் தான் கரகேத்துந்து. இதோ எங்கள் அண்ணன், சின்ன அண்ணன் அது. பாருங்க ஃபோன்லேயே முழுங்கிட்டாங்க.
என்ன வாங்கிக்க போய் ஐஸ் வேணுன்றாங்க. என்னன்னா இங்கே ஜிபே அவர் யூஸ் பண்ண மாட்டார், அதனால தான் ஐஸ் வாங்கலை இது வரைக்கும். ஒன்றும் இல்லைன்னா வாங்கிட்டு இருப்போம். கையிலே இல்லை காசு, எல்லாம் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஜிபே QR கோடே வச்சுக்கிறது இல்லை யாரும்.
போலாமா?
நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்களேன்? ஒன்றும் பண்ணுறதுக்கு ஐஸ் சாப்பிட வேணாம்னு சொல்கிறீங்க, அவ்வளோதானே? ம். கண்டினியூஸாக லைவ் பேசுறதே ரொம்ப கஷ்டம். சத்தியமாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். என்ன பேசுறதுனே தெரியாமல் பேசினுங்கிறேன், அது மட்டும் தெரியுது. அப்பயும் தெரிஞ்சும் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா ரொம்ப நன்றி. போன வருஷம் பாட்டுலாம் வச்சுருந்தாங்க, இந்த வருஷம் பாட்டே இல்லை. இந்த மரம் மரம்ல அப்படி இருக்கு, மாசா இருக்குல்ல.
இருக்கிற காசெல்லாம் காலியாக போயிடுச்சு. ஐஸ் வாங்கி சாப்பிடலான்னா கூட காசு காலி.
ஐஸு என்னன்னா நேற்று மஞ்சா தண்ணி தான் பேரில் இருக்கு தவிர, பாருங்க சாயம் தெரியுதா? அவ்வளோ ஒன்றும் தெரியலன்னு நினைக்கிறேன். வீடியோவில் சரியா தெரியல. ஆனால் பேரில் தான் மஞ்சா தண்ணி. இது நிஜத்தில் குளுத்து தண்ணி.
கொடுத்து தண்ணி சாப்பிட.
நேற்று சரியான சம்பவம். அதெல்லாம் லைவ்ல வரும் இருக்கும் பாருங்க வேணும்னா. ஐயோ ஐயோ. அவ்வளோதான், நானும் காலேஜுக்கு கிளம்பிடுவேன். இந்த மாதிரி லைவ் திருப்பம் எப்போ போடுவோன்னு தெரில. லைவ்ல அது ஏன் லைவ் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பேசவே கிடைக்காது அப்புறம் எனக்கு. சரி நான் போய் கிட்ட போய் எடுக்கிறேன். சரியா இல்லையா? வச்சுக்கிட்டா நான் கிட்ட போகிறேன், அப்போ தான் எடுக்கிறதுக்கு. நேற்று பொங்கல் ரெடி. ஆ
கேட்டா பார்த்தா
சாரி சாரி. ஃபெஸ்டிவல் கடைசி கோயில் புதுசாக கட்டிக்கிறாங்க இங்க.
எங்கடா ஐஸ் ஐஸ் ஐஸ்கிரீம்
அம்மா ஐஸ் வாங்கிட்டம்மா. காசு இல்லைங்களா? ஆமா பேசு, அதுக்கு போயினா.
பேச மாட்டேன். சுதா இங்க பேச சொல்லு. அத்தை பேசுங்க. இவங்க தான் எங்க ஊர்ல
இவங்க நாட்டாம ஒய்ஃபு.
வைப்பு நல்லா பாத்துக்கங்க. எங்க அத்தைன்னு சொல்லணும்.
ஆ எங்க அத்தை அவங்க.
அதுதான் எங்க அத்தை.
அதுவும்
இந்தானுக்கிறது ஒண்ணு, அது அகிலா அத்தைன்னு சொல்லுடா.
அதுவும்
அகிலா அத்தைன்னு சொல்லு.
எல்லாம் பார்த்துன்னுக்குறாங்க மாமா. கம்முன்னு இருமா, அதெல்லாம் பேசாத. உங்களையா? அவங்கள பார்க்க சொல்றாங்க. ஆய் சொல்லுங்க.
ஆயினா சொல்லு.
பொண்ணு கொடு. எனக்கு பொண்ணுலாம் வேணாம் அத்தை. இல்லை இல்லை வேணாம். சரி.
என்ன பேசுகிறாங்கன்னா உங்களுக்கும் தெரியல. இன்றைக்கும் சம்பவம் உறுதி. அங்கே பாருங்க, கத்தி எடுக்கிறாங்க. ஆடு ஆடா கோழியான்னு தெரியல. விளக்கு மாவு நான் ஒரு வாட்டி கூட சாப்பிடல தெரியுமா நீங்களா? விளக்கு மாவு குடுமா.